அவர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடம் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடம் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேவிப்பட்டி கிடாரி பிரதர் சார்பாக மதுரை மாவட்டம் டி ஐயனார்புரம் யுவனிகாவின் ASM யுவா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை
இளையாத்தான்குடி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பான வீரர்களா,
9 வீரர்களா,
ஒற்றை சிங்கமாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
அகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து தேவிப்பட்டி கிடாரி பிரதர் சார்பாக மதுரை மாவட்டம் டி ஐயனார்புரம் யுவனிகாவின் ASM யுவா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கல்வாச நாடு ஓம் சக்தி விநாயகர் துணையோடு
இளையாத்தான்குடி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலை,
பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக 2 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
அந்த மண்ணெடுத்து கையேற்கும் 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்தி வீரர்களை ஊக்க மருந்து
கை தட்டுங்கள், ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருணா இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தேவினிப்பட்டி கிடாரி பிரதர். அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கல்வாசல் நாடு ஸ்ரீ ஓம் சக்தி விநாயகர் துணையோடு
இளையாத்தான்குடி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம்.
பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாட்டெடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட்ட
புலிவலம் சக்திவீரன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
அலை 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
அலநாடை போற்றி போலாம் சொல்கின்றார்கள். கட்டையம்பட்டி ராஜானன் வடமஞ்சுவிரட்டு காளைகளை உரிமையாளர் ராஜானன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். போட்டோகிராபி அலங்கை எடுக்கப்படும். சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான. கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட போவது மதுரை மாநகரம்,
சிவகங்கை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பான்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க கட்டண.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு எட்டி பறிப்பதற்கு தூங்காத நகரமா சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். மதுரை மாவட்டம் தேவனிப்பட்டி கிடாரி பிரதர் சார்பாக டி ஐயனார்புரம் யுகனிக்காலின் ASM யுகா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக.